அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் காத்தான்குடியைச் சேர்ந்த மௌலவி அப்துர் ரவூப் மிஸ்பாஹி அவர்கள் ஆற்றிய உரையினுடைய ஒரு சிறு பகுதி வலைதளங்களில் பரப்பப்பட்டு மௌலவி அப்துர் ரவூப் மிஸ்பாஹி அவர்களுடைய கோரிக்கை என்கிற விதமான செய்திகள் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. குறித்த அந்த உரையிலே காத்தான்குடியைச் சேர்ந்த மௌலவி அப்துர் ரவூப் மிஸ்பாஹி அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று சொன்னால், தான் சொல்லுகிற செய்திகள், தான் சொல்லுகிற கொள்கைகள் சரியானது என்றும் அது சரியானதுதான் என்பதை மேலும் நிரூபிக்கும் விதமாக உலமாக்கள், தரமான உலமாக்கள் யாராவது விரும்பினால் அவரிடத்தில் வந்து 3 நாட்கள் தங்க வேண்டும் என்றும், அந்த 3 நாட்களில் அவர் 9 மணி நேரங்கள் உரையாற்றுவார் என்றும், அந்த உரையை கேட்கிற ஒவ்வொருவரும் கண்டிப்பாக அவர் சொல்வது சரிதான் என்பதை அறிந்து கொள்வார்கள் என்றும், இதற்கான போக்குவரத்து செலவுகள், தங்குமிட வசதிகள், உணவுகள் அத்தனையையும் தானே பொறுப்பெடுப்பதாகவும், விரும்பினால் கிழக்கு மாகாண ஆளுநராக தற்போது நியமிக்கப்பட்டிருக்கிற ஹிஸ்புல்லா அவர்களே இதற்குரிய ஏற்பாட்டையும் செய்ய வேண்டும் என்றும் அவர் அந்த உரையிலே கோரிக்கை வைத்திருக்கிறார்.
சகோதரர்களே, எந்த இடத்திலும் காத்தான்குடியிலோ அல்லது நமக்கு பக்கத்தில் ஊரில் உள்ள ஊரிலோ எந்த இடத்திலும் உலமாக்கள் 1000 பேர் வந்தாலும் சரி, 5000 பேர் வந்தாலும் சரி, அவர்கள் 3 நாட்கள் என்னிடத்திலே தங்கி இருக்க வேண்டும். இது நான் பகிரங்கமாக பேசுகிறேன். உள்நாட்டில் உள்ளவர்களும் கேட்கிறார்கள், வெளிநாட்டில் உள்ளவர்களும் செவி மடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். 500 பேரா 1000 பேரா தரமான உலமாக்கள் என்னிடத்திலே வர வேண்டும். அவர்கள் எத்தனை பேர் வந்தாலும் அவர்கள் தங்குவதற்கான ஏற்பாடுகள் நான் செய்து கொடுப்பேன். எத்தனை பேர் வந்தாலும் 3 வேளை சாப்பாடுகள் நான் கொடுப்பேன். அவர்கள் போக்குவரத்துக்கு செலவு வேண்டும் என்றால் அதுவும் கொடுப்பேன். 3 நாட்களும் ஏறத்தாழ 9 மணித்தியாலம் நான் பேசுவேன். இன்ஷா அல்லாஹ் என்னுடைய பேச்சை கேட்ட பின் அவர்கள் என்ன முடிவுக்கு வருவார்கள் என்பதை திட்டமாக இப்போதும் எனக்கு சொல்ல முடியும். ஆம், இது சரியான கொள்கைதான், இஸ்லாத்தில் உள்ளதுதான் என்று அவர்கள் சொல்வார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை எங்களுடைய மதிப்புக்குரிய தற்போது ஆளுநராக இருக்கின்ற அன்புக்குரிய ஹிஸ்புல்லா அவர்கள் ஏற்பாடு செய்து தந்தாலும் அதற்கு நான் சம்மதம், அல்லது வேறு யாராவது ஏற்பாடு செய்து தந்தாலும் அதற்கு நான் சம்மதம். ஆனால் இங்கு வரக்கூடிய உலமாக்கள் அமைதியாக இருந்து 3 நாட்களும் என்னுடைய பேச்சை கேட்ட பின் நான் காபிரா, முர்த்தத்தா, முஃமினா என்று அவர்கள் தீர்ப்பளித்தார்.
இந்த கோரிக்கையை பொறுத்தவரையில் இது தொடர்பான சில அடிப்படையான செய்திகளையும் இதற்குரிய நம் தரப்பினுடைய பதிலையும் நீங்கள் அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறீர்கள். அப்துர் ரவூப் மிஸ்பாஹி அவர்களை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், கிழக்கு மாகாணத்திலே குறிப்பாக காத்தான்குடியிலே அத்வைத கொள்கையை இஸ்லாத்திற்கு நேர்முரணாக இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய முர்த்ததாக மாற்றக்கூடிய நேரடி வழிகட்ட கொள்கையை கடந்த சில வருடங்களாகவே அவர் பரப்பி வருகிறார். இந்து வேதங்களிலும் இந்து இதிகாசங்களிலும் இந்து மத சாஷ்டாங்கங்களிலும் இருக்கக்கூடிய கொள்கைகளை இஸ்லாம் என்று முஸ்லிம்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்து முஸ்லிம்களாக இருந்த மக்களையும் தன்னுடைய நேரடி வழிகேட்டுக்கு அழைத்து சென்ற மிக பெரும் வழிகேட்ட கொள்கையை அடிப்படையாக கொண்டவராக இவர் காணப்படுகிறார். கடந்த காலங்களில் இவருக்கு எதிராக இவருடைய ஆரம்ப கட்ட பிரச்சார நேரங்களில் இவருடைய கொள்கைக்கு எதிராக உலமாக்கள் பாரிய அளவில் எதிர் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருந்தார்கள், மறுப்பதற்கு இல்லை. இதே நேரத்தில் கடந்த சில ஆண்டுகளாக இவருடைய நின்று போயிருந்த ஓரளவு வெளிச்சத்துக்கு வராமல் இருந்த வழிகேடுகள் இணையதள வளர்ச்சியின் பின்னால் மீண்டும் வழிகேட்டின் உச்சத்தை தொடுகிற அளவுக்கு வெளிப்பட ஆரம்பித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் அப்துர் ரவூப் மிஸ்பாஹி அவர்கள் தன்னுடைய வழிகேட்டை நேர்வழி என்று நிரூபிப்பதற்கு முனையக்கூடிய விதமாக இந்த வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இதிலே அவர் சொல்லுகிற செய்தி என்ன? 3 நாட்கள் அவரிடத்தில் தரமான உலமாக்கள் வந்து தங்க வேண்டும் என்றும் அவர் அதிலே உரையாற்றுவார் என்றும் அதை கேட்டால் புரிந்து கொள்வார்கள் என்றும் தான் அவர் சொல்லுகிறார். முதலாவதாக அப்துர் ரவூப் மிஸ்பாஹி போன்றவர்கள் என்ன உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால், உங்களை போன்றவர்கள், குறிப்பாக நீங்கள் அத்வைத கொள்கையை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்து மிக பெரும் வழிகேட்டில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிற அளவுக்கு நீங்கள் வழிகேட்டின் உச்சாணி கொம்பிலே இருக்கிறீர்கள் என்பது இலங்கையில் இருக்கிற உலமாக்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு செய்தியாக காணப்படுகிறது. குறிப்பாக தௌஹீத் ஜமாத்தை பொறுத்தவரையில் நீங்கள் வழிகேட்டின் உச்சத்தில் தான் இருக்கிறீர்கள் என்பதை நேருக்கு நேராக நிரூபிப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதற்காக உங்கள்கிட்ட வந்து 3 நாட்கள் தங்கி நீங்க தர சாப்பாட்டை சாப்பிட்டு போக்குவரத்து காசை வாங்கி அங்கேயே இருந்து 9 மணி நேரங்கள் உரையை கேட்டா தான் நீங்க வழிகேட்டில் இருக்கிறீங்க அல்லது நேர்வழியில இருக்கிறீங்கிறத முடிவெடுக்க வேண்டும் என்கிற எந்த தேவையும் இலங்கையில் இருக்கிற எந்த உலமாக்களுக்கும் இருக்க போவதில்லை. காரணம் என்னவென்றால், நீங்களும் உங்களை சார்ந்தவர்களும் ஆன்மீக வறுமையிலும் quran ஹதீஸை விட்டு 100% தொலைவிலும் வழிகேட்டின் உச்சத்திலும் இருப்பதை போன்று மற்ற எவரும் இந்த அளவுக்கு வழிகேட்டில் இருப்பதாக பார்க்க முடியாது. அப்ப நீங்க தான் quran ஹதீஸை உட்கார்ந்து படிச்சு quran என்ன சொல்லுது, நபிகள் நாயகம் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமே தவிர, இதை விடுத்து விட்டு மற்ற உலமாக்கள் வாருங்கள் என்று அழைப்பது, உங்களிடத்தில் பாடம் கற்றுக்கொள்ள அழைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத நகைப்புக்கிடமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இது ஆரம்பமாக அப்துல் ரவுஃப் மிஸ்பாஹி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சொல்வது சத்தியம்தான், நீங்கள் சொல்லுகிற இந்த வழிகேடு நிரூபிக்க முடியுமான உண்மைதான் என்று உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் என்றால், அத்துவைத கொள்கை நேரடி வழிகேடு என்றும் அது இந்து மத இதிகாசங்களையும் இந்து மதத்தினுடைய கொள்கைகளையும் தழுவியது, இஸ்லாத்திற்கும் உங்கள் கொள்கைக்கும் அணுவளவும் தொடர்பில்லை என்றும், நீங்கள் வழிகட்ட அத்வைத கொள்கையில் உள்ளே நுழைந்திருக்கிறீர்கள் என்றும், இதனூடாகத்தான் தர்கா வழிபாடுகள், கந்தூரிகள், மற்ற மற்ற வழிகேடுகளை இன்னும் ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதையும் நேருக்கு நேராக உங்களிடம் நிரூபிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். 3 நாள்லாம் வந்து உட்கார்ந்து பாடம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க சொல்றதை, நீங்க உங்க உரைகளை நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் பேசுகிற உரைகளை மக்கள் ரசிக்கிறார்கள் என்று. சமூக வலைதளங்களில் காமெடியாக நகைச்சுவையாக உங்களுடைய உரைகள் தான் பல நாட்களாக ஓடிக்கொண்டிருக்கிறது. quran சுன்னாவை அறிந்தவர்கள் சற்று நேரம் இருந்து சிரிக்கணும்னு சொன்னா, காமெடியா பேசிக்கிட்டு இருக்கணும்னு சொன்னா உங்க உரைகளை போட்டு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படியும் ஒரு மனுஷன் உலகத்துல இருக்கிறாரா, இப்படி எல்லாமா உளறி கொட்டுவாரு, இப்படி எல்லாம் வழிகேட்டுல உச்சத்துல ஆட்கள் இருக்கிறாங்களான்னு சின்ன எல்கேஜி புள்ளையில இருந்து அட்வான்ஸ் லெவல் முடிச்சவன் வரைக்கும், அதுக்கு பின்னாடி இருக்கிற வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் நகைச்சுவையாக பார்த்து சிரிக்கிற அளவுக்கு இஸ்லாத்தை விட்டு வெகு தொலைவிலே 100க்கு 100 வெளியிலே நீங்கள் சென்றிருக்கக்கூடிய ஒரு ஆபத்தான நிலையில் காணப்படுகிறீர்கள். ஆகவே தௌஹீத் ஜமாத் சார்பாக சிலோன் தௌஹீத் ஜமாத் என்றைக்கும் தயாராக இருக்கிறது. நீங்கள் தயார் என்றால் நாங்கள் நேருக்கு நேராக உங்களை விவாத களத்தில் சந்திக்க தயாராக இருக்கிறோம். உங்களுடைய வழிகேடுகளை போட்டு உடைத்து கிழித்து எறிவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் நேருக்கு நேராக விவாத களத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டும். நீங்க நேரடி விவாத களத்துக்கு வருவீங்கன்னா நாங்க வர்றதுக்கு தயாரா இருக்கிறோம். நேரடியாக உட்கார்ந்து ஒப்பந்தம் பண்ண எழுதுவோம், எப்படி எப்படி விவாதம் பண்ண போறோம்ங்கிறத குறிச்சிக்கிருவோம், எந்த டேட்ல பண்ண போறோம், எந்த இடத்துல பண்ண போறோம்ங்கிறத பேசுவோம். பேசிவிட்டு நேரடி விவாதத்துல நீங்க 3 நாள்னு சொல்றீங்க, உங்களுடைய வழிகேடை தோலுரிப்பதற்கு நீங்கள் தயார் என்றால் அதே 3 நாட்களை நீங்கள் ஒதுக்குங்கள், அல்லது 30 நாள் கூட ஒதுக்கிக்கிறோம். ஆனா விவாத களத்தில் சந்திக்க வேண்டும். நீங்கள் ஒரு தரப்பாகவும் உங்களுடைய பார்வையாளர்களை ஒரு தரப்பாகவும் அமர வையுங்கள், நாங்கள் ஒரு தரப்பாகவும் எங்களுடைய பார்வையாளர்களை ஒரு தரப்பாகவும் அமர வைக்கிறோம். நேருக்கு நேராக quran ஆதாரபூர்வமான நபிமொழிகளின் அடிப்படையில் நீங்கள் சொல்லுவது 100% வழிகேடு, நீங்கள் இஸ்லாத்திற்கு தொடர்பில்லாத ஒரு கொள்கையை சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நாங்கள் நிரூபிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அதனால இந்த 3 நாள் கதை, ஹிஸ்புல்லா அவர்கள் வந்து ஏற்பாடு, ஹிஸ்புல்லாவுக்கு இதுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, அவர் ஏற்பாடு பண்ண வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. நாங்கள் எங்கள் தரப்பை தயார் ஏற்பாடு செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் தயார் என்றால் நேரடியாக விவாத களத்திற்கு வர வேண்டும். நான் வர மாட்டேன், அது செய்ய மாட்டேன், இது செய்ய மாட்டேன் என்ற கதையெல்லாம் சொல்லிக் கொண்டு போனீங்கன்னா நீங்கள் வழிகேட்டில் இருக்கிறீர்கள். வழிகேடர்கள் தான் பின்வாங்குவார்கள் என்பதை பொதுமக்கள் உணர்ந்து கொள்வார்கள். நீங்கள் இருப்பது வழிகேடு என்பதை நிரூபிப்பதற்கு சிலோன் தௌஹீத் ஜமாத் தயாராக இருக்கிறது. நேருக்கு நேர் விவாத களத்தில் சந்திப்போம். 9 மணி நேரம் உங்க உரைகளை கேட்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. அதுதான் இணையதளங்களை கொட்டி கிடந்துட்டு கிடக்குது. சிரிப்பதற்குரிய உரைகளாக மாறிவிட்டது. இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிற உரைகளாக அது இருக்குது. அதையே காட்சியாக காட்டி இதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்கிற அளவுக்கு உங்களுடைய நிலைப்பாடு இருக்கிறது. ஆகவே உங்களை விவாத களத்தில் சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இது மாதிரி இந்த தப்பிக்கிறதுக்காக எப்படி ஒன்று சொல்லி விட்டோம்னா எவன் வரப்போறான் இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இது மாதிரி கதைகளை பேசிக்கொண்டு தெரிவதால் எந்த ஒரு நலவும் ஏற்பட போவதில்லை. ஆகவே அப்துல் ரவுஃப் மிஸ்பாஹி அவர்கள் விவாத களத்தில் சந்திப்பார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒரே ஒரு கடிதம் மூலமாக உங்களுடைய விவாத அழைப்பை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை தெரிவித்து விடுங்கள், அல்லது ஒரு வீடியோ மூலமாக நீங்கள் தெரிவித்து விடுங்கள். ஆனால் நீங்கள் அதற்கு தயாராக வேண்டும். வேறு யாரையும் நாம அப்படி செஞ்சிருவோம் இப்படி செஞ்சிருவோம்ங்கிறத நினைக்காம நேரடியாக நீங்கள் விவாத களத்திற்கு வர வேண்டும். என்றால் நீங்கள் தான் இந்த கொள்கையின் சொந்தக்காரராக இருக்கிறீர்கள், நீங்கள் தான் இந்த கொள்கையை பரப்பக்கூடிய முக்கியஸ்தராக இருக்கிறீர்கள். ஆகவே உங்களை சிலோன் தௌஹீத் ஜமாத் சார்பாக விவாதத்திற்கு அழைக்கிறோம் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.